மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து porur இல் ramachandra ஆஸ்பத்திரிக்கு போக போகிறோம். என் கூட நீங்களும் வரப்போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போமா? வாங்க போவோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். வண்டியில் போகிறோம், இருங்க காட்டுறேன் ஆஸ்பத்திரி.
அது யூனிவர்சிட்டி உள்ளக்கூடாது, மெடிக்கல் காலேஜ்.
ஆமாம், இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய ஃபேனு. ஃபேனை பார்த்தீங்களா இல்லையா? எங்கே பாப்பா எப்படி பார்க்கணும்?
ஃபேனு பாப்பா ரொம்ப பிடிக்குமே.
இங்கே பாரு, மேலே பாரு, என்ன தெரிகிறது மேலே? பாப்பாவுக்கு பாருங்க, அந்த ஃபேன் ஓடுதான். அப்படியே ஒரு பாருங்க மக்களே, ramachandra யூனிவர்சிட்டியில் இருக்கோம்.
மெடிக்கல் காலேஜ் யூனிவர்சிட்டிங்கிறது வேற.
மெடிக்கல் காலேஜ், சாரி யூனிவர்சிட்டி வேறையா? முன்ன பின்ன செத்த தானே சுடுகாடு தெரியும். பாருங்க மக்களே, நல்லா சிலு சிலுன்னு காற்று வருது. எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க, எங்கள் நாத்தனாரை காட்டுங்கன்னு சொன்னீங்க. அது வந்து நான் எங்கள் உங்கள் முகம்லாம் எங்கள் முகத்தை தவிர யாரையும் காட்ட மாட்டோம். கொஞ்ச நாள் அவங்களாம் விருப்பப்படணும் இல்லையா? ஏதாவது ஒரு நல்ல ஃபங்க்ஷனில் காட்டுறேன். எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க, நல்ல ஹீரோ மாதிரி இருக்கார். அவரை பாருங்க எல்லாரும். என்னைய பாருங்க, பாப்பா பாருங்க. chennai யில் இருக்கோம்.
அதை காட்டு, அந்த போர்டை காட்டு. இங்கே இருக்கு பாருடி, இந்த இருக்கு பாரு பேர்.
பாருங்க பில்டிங்லாம் எப்படி இருக்குன்னு. வெளில போய்க்கிறோம், வெளியில இருக்கு.
இந்த பாரு, நேராக ramachandra யூனிவர்சிட்டின்னு போட்டுருக்கல, அதை காட்டு, கேமராவில் காட்டிட்டு வா.
சூப்பராக இருக்குங்க. காலேஜு, ஆஸ்பத்திரி எல்லாம் சேர்ந்து இருக்கு. I love எஸ்ஆர்டிசின்னா என்னது? படித்தவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
ஸ்ரீ ramachandra டென்டல் கிளினிக் மருத்துவ கிளினிக் இந்த இருக்கு பாரு,
ஓ பார்த்தீங்களா, பல் மருத்துவ கல்லூரி மற்றும் பல் மருத்துவமனை.
மருத்துவமனை. இந்த இங்கேயே நடக்குது உள்ள ஒவ்வொரு பிரிவு,
ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு மருத்துவ பிரிவுக்கும் ஒவ்வொரு இது டிபார்ட்மெண்ட்டு.
ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு. காலேஜ் டென்டல்.
பார்த்தீங்களா, இது வந்து porur இல் இருக்குங்க. நேற்று நிறைய பேர் porur இல் சொந்தக்காரர் இருக்க வரட்டுமா பார்க்க வரட்டுமான்னு கேட்டீங்க. நாங்களே ஓசியில் வந்திருக்கோம்.
எங்களுக்கு இங்கேயே வேலை சரியா இருக்கு. போய் சோறாக்கணும்.
ஆமாம், எங்களுக்கு சோறாக்கணும். இப்போ காலையில் சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம். என்னை எடுங்க, பேசிக்கிட்டே வரேன் வாங்க.
அதடி ஆ
இப்போ காலையில் இட்லி, தக்காளி சட்னி, சாம்பார் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இன்னும் வந்து இங்கே பாருங்க, இந்த வண்டியை கட்டுங்களேன்.
வந்து
இந்த வண்டி எத்தனை வருஷமா இங்கனே நின்று இருந்திருக்கோம். கோழி காக்கா இஷ்டத்துக்கு பேண்டு வச்சிருக்கு.
நான் உள்ளே வந்தோடனே ஏன் தெரியலையா, ஆஹா.
உள்ள வந்தோடனே எங்க வீட்டுக்கார தலையிலே காக்கா விருந்து வச்சிருச்சு. அப்படி காக்காக்கு இங்க வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, காக்கா இல்லாத வண்டியே கிடையாது. காக்கா குருவி எல்லாம் சைத்து மணிக்கு பேண்டு வச்சிருக்குங்க.
சரி.
பிள்ளைங்க எங்கேயா ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க.
ஹாஸ்டல்ல.
சைக்கிள்லாம் இருக்காருங்க.
ம்.
ஆமா, அப்புறம் வந்து அது என்ன சாப்பிட்டு
பாருங்க, முள்ளே சாப்பிட்டு இல்லாமல் போட்டுருக்காங்க. ஹோட்டல் இருக்கு போல இருக்கு.
வந்துருவோமா?
ஹாஸ்பிட்டல் அனாக்சி சென்ட்ரல்
அனெக்சி சென்டர்னா கேன்டீன்.
கேண்டீன். முன்னாடி இங்கிலீஷ் படிக்கிறா?
கீழே மேல என்னமோ அண்ணாச்சின்னு போட்டிருக்காருங்க.
அனாக்சிஸ்.
அண்ணா இங்க பாருங்க, தோரணம் கணக்கா வாழை மரம் எத்த தண்டி இருக்குன்னு.
ம்.
வாழை மரம் இல்லையா அது?
சரி, இல்லை வாழை மரம் கிடையாது.
இந்த இருக்கு பாருங்க வாழை மரம்.
அழகு அழகு மரம்.
அது இலைய.
நடக்க முடியாதவங்களாம் ஆட்டோவில் போயிடலாம் ஏறி. சேரோட்டம் மாதிரி உள்ளே.
ஆமா, நல்லா இருக்குங்க ramachandra.
அவசர சிகிச்சை பிரிவு தான். நான் நம்ம வண்டி எங்கே இருக்குன்னு தேடணும் வேறு. வா சங்கரி. ரெடி, இங்கே வா, எங்கே போகிறா?
தம்பி இங்க இருங்க.
ம். லைட்டு வேறு இருக்குது.
அங்கே சோறு போடுறாங்க மலை, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோமா போய்?
இப்போ தான் சாப்பிட்டோம் வா.
நம்ம சாப்பிட்றதுக்குள்ள அப்படி என்னதான் போடுறாங்கன்னு பார்ப்போமே ஆஸ்பத்திரிக்குள்ள.
ஆஸ்பத்திரியில் எல்லாம் உப்பு இல்லாத சாப்பாடாக இருக்கும் வா.
சீ, ஒரே நாத்தமா நாறுதே. கோழி பொங்க வருங்க.
எல்லாம் புறா, கொக்கு, மடையா.
ஆத்தாடி ஆத்தே. ஏ
பா கேமராவே பத்தல அந்த பில்டிங்கை பிடிக்கிறதுக்கு.
இந்த பிள்ளைங்க தங்குற இடம் போலயா அது?
இல்லை அது அவசர சிகிச்சை பிரிவு இது.
எது பிள்ளைங்க இங்கெல்லாம் தங்குங்க.
இது ஆஹா, பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டல் எட்டக்க இருக்கும், இங்கெல்லாம் இருக்காது. சரி, இது சும்மா பார்த்தது.
மக்களே, கோழி பண்ணையை விட இங்க பாருங்க, கோழி ஒரே கோழி பண்ணைக்குள்ள இருக்கிற வாடை வருதுங்க.
உண்மையிலே அப்படிலாம் அடிக்க நல்லா தான் இருக்கு இடம்.
நல்லாதான் இருக்கா?
ஆமாம்.
இங்க பாருங்க, இலையெல்லாம் பாருங்க, ஒரே கோழிப்பி. இதுல வந்து அழகா எப்படி உட்காந்து பேச முடியுமா? 4 பேர் உட்காந்து
இப்போ பறவைகள் வாழணும்ல மெட்ரோ.
போங்க. இரு, அங்க இரு, வாரேன், போயிட்டு வரேன்.
அங்கே பாரு கொக்கு, வெளிநாட்டு பறவைகளுங்க. இந்த இருக்கு பாரு மேலே.
ஆமாயா, பரவாயில்ல, நிறைய பறவைகள் இருக்கு இங்க. வாங்க,
அங்கே பாரு எல்லாம் உட்காந்துருக்கு.
சரி உட்காந்துட்டு வாங்க. பறவையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன் மூஞ்சே ரொம்ப நேரம் பார்க்க மாட்டாங்க, பறவையை வேற பார்க்க போறாங்க.
ம். நம்ம வண்டிக்குள்ள வந்தாச்சு.
இதான் எங்க நாத்தனா ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டியில தான் வந்திருக்கோம். இதுல தான் வந்திருக்கோம். இதுல தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தோம். இதுல மாட்டி போக வேண்டிய வண்டி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்களா, அந்த ஸ்கூட்டியில தான் வீட்டுக்கு போக போகிறோம். இந்த ஆஸ்பத்திரி porur, நாங்கள் இருக்கிற இடம். இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. 2 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோலாம் இருக்காது. 10 நிமிஷம் தான் ஏறி வந்துட்டோம் வீட்டுக்கு. இங்கே ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் இருக்கிறது காட்டுப்பாக்கம். பார்க்கணுன்னு வர்றவங்க காட்டுப்பாக்கம் வந்துட்டு கமெண்ட்.
ஆமாம், காட்டுப்பாறையில் வந்து உங்களை பாருங்க.
மேலே கொக்கு எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்க மக்களே, ஹெலிகாப்டர் பறக்குது. ஹெலிகாப்டர் நான் வீடியோ எடுக்கேன், எல்லாரும் என்னையுமே பார்க்குறாங்க. புதுசாக வந்திருப்பாங்களோ அப்படின்ட்டு. இருங்க உட்காந்துக்கிறேன். ஐயோ, என்ன உட்கார முடியல. போங்க, வண்டியில் உட்காந்தாச்சு. பாருங்க மக்களே, இதுதான் porur ramachandra ஆஸ்பத்திரி, அப்புறம் காலேஜு எல்லாம் சேர்ந்தது. இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், நாங்கள் புதுசாக வந்திருக்கோம். பாப்பா கூப்பிடுறாரு.
போகணும். வைத்தியநாத
இது பார்க் மாதிரி இருக்கு கோயில் அது. வாங்க போயிட்டு போவோம்.
வைத்தியநாத சுவாமி கோயில் வா.
வைத்தியநாத சுவாமி கோயில், பரவாயில்லையே. இங்க பாருங்க, ஆஸ்பத்திரிக்குள்ளேயே கோயில் இருக்குங்க. ஆர்ச்சு. இப்போ வந்து ஆஸ்பத்திரியில விட்டு வெளில வந்துட்டோம்.
போட.
எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு. சரிங்க, பாதுகாப்பு கருதி போனை பைக்குள்ள வைக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம். பாய்.